Hi friends, welcome to S M Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. மாந்தோப்பு விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் தாமரைப்பாடி அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. இந்த இடத்துக்கு பாதை பிரச்சனை இல்லை, தனி வழியாக பாதை இருக்குது. மொத்தமாக எண்பது மாமரங்கள் மற்றும் தென்னை மரங்கள் உள்ளது. இந்த இடத்துல மொத்தமாக ஒரு ஏக்கர் எண்பது சென்ட் மாந்தோப்பு விற்பனைக்கு இருக்குங்க. ஒரு ஏக்கரின் விலை இருபத்தி ஐந்து லட்சம் மட்டுமே. சிறிது விலை குறைத்து பேசிக்கவும் வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து இந்த இடத்த பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். குடியிருப்புகளுக்கு அருகிலேயே இந்த மாந்தோப்பு அமைந்துள்ளது. வில்லங்கம் ஏதும் இல்லாத ஒரே ஓனர் உள்ள சொத்து தாங்க இது. நீங்கள் போர் வசதி செஞ்சுக்கிட்டீங்கன்னா அருமையான இடம்தான் இது. இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது போல் லேண்ட் வீடியோக்கு நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க. மறக்காமல் நம்ம எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.